வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக கரு மொறுன்னு பாஸ்தா குர்குரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? செம்மையாக இருக்கும். வாங்க சட்டு புட்டுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு பவுல் பாஸ்தாவை சேர்த்து 7 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்குங்க. பாஸ்தா நல்லா வெந்ததும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதும் அது கூட 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா குலுக்கி 20 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் சூடானோன்னே இதை வந்து பொரித்து எடுத்துருங்க. அதாவது ஒரு சவுண்டு வருங்க, பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும், அதுதான் பக்குவம். நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, கஸ்தூரி மேத்தி, உப்பு இதெல்லாம் குலுக்கி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. கரு மொறுன்னு பாஸ்தா செம்மையாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.